ஹாய், நான் சார். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளோட பில்டிங்கில் வந்து bio septic tank இறக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்ஸு போட்டிருப்பேன். அப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி அதோட bio septic tank வந்து இறக்கி வச்சாச்சு. இந்த bio septic tank வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங் வந்து பெரிய பில்டிங். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு பேர் உபயோகப்படுத்த உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பாத்ரூம் வந்து இங்கே ரெடி பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே ஒரு பாத்ரூமு, இந்த இடத்துல ஒரு மூணு பாத்ரூமு, அங்கிட்டு ஒரு பாத்ரூம், மொத்தம் வந்து நம்ம ஒரு அஞ்சு பாத்ரூம் வந்து கட்டியிருக்கோம். இப்போ அஞ்சு பாத்ரூமுக்கும் நம்ம வந்து சிம்பிளாக ஒரு septic tank இறக்கணும், அதாவது நிறையாத ஒரு septic tank இறக்கணும்னு முடிவு பண்ணி தான் இந்த bio septic டேங்கை வந்து நம்ம ஓனர் வந்து இங்கே இறக்கியிருக்காரு. இப்போ அதுதான் நம்ம இங்கே இறக்கி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த செப்டிக் டேங்கோட முழு விவரங்களை இதை தயார் பண்ணுற இந்த கம்பெனியோட முதலாளி இங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
വലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു.
உங்களோட பேர்?
എൻ്റെ പേര് മുഹമ്മദ് റിയാസ്.
ரியாஸ் இல்லை? இப்போ இது நம்ம இருக்கிற இடம் எந்த இடம்?
ഇത് ഏലംകുളം.
அப்போ எங்களோட கம்பெனி எവിടെയാണ് உள்ளது?
കമ്പനി പെരിന്തൽമണ്ണ അഞ്ച് കിലോ പട്ടാമ്പി റോട്ടിൽ അഞ്ച് kilometre S N D P college സ്റ്റോപ്പിൽ ആലുംകൂട്ടം ആലുംകൂട്ടം കമ്പനി.
ah ஆஹா ஆஹா ஆளுங்கூட்டமான இல்லை septic tank உண்டாக்கணும்.
ആ അവിടെ വെച്ചിട്ടാണ് നമ്മൾ ഈ septic tank ഉണ്ടാക്കുന്നത്.
இப்போ வந்துட்டு இவங்க சொல்கிறது என்னன்னா, நம்ம பெருந்தல் மண்ணால் வந்து நம்ம இருக்கிறோம், ஏலங்குளம் பக்கம் தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இருக்கிறது வந்து பக்கத்தில் தான் வந்து இந்த கம்பெனி இருக்குது. இவங்க வந்து நம்மளோட கம்பெனி, எல்லா கம்பெனி நம்மளோட கம்பெனியில் ஃபுல்லு வீடாயாலும் பில்டிங் ஆயாலும் இங்களானு இது இறக்கி கொடுக்கணும்ல, இவங்க தான் வந்து அதை இறக்கி தராங்க. இப்போ இந்த septic tank இருக்குல்ல, ഈ டேங்கு ஒரே சைஸ்லானோ வரணுது இல்லை பல சைஸுகள் வரணுண்டோ?
ഇല്ല, നാല് നാല് ഐറ്റാണ് നമ്മളെടുത്തുള്ളത്.
நாலு ஐட்டம்.
അതിൽ ഏഴ് മൂന്ന് ഏഴടി നീളം, മൂന്നര അടി ഉയരം, മൂന്ന് മൂന്നര അടി ഹൈറ്റ്, ഏഴ് മൂന്നര രണ്ടായിരം ലിറ്റർ ഇതൊന്ന്.
ஆ ஆ ஆ ம் ஆ ம் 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 ம்
പിന്നെ ആറ് മൂന്ന് ഒരളവ് ആയിരത്തഞ്ഞൂറ് ലിറ്റർ, പിന്നെ ആറ് രണ്ടര ആയിരം ലിറ്റർ, പിന്നെ അഞ്ഞൂറ് ലിറ്റർ. ഇങ്ങനെ നാല് ഐറ്റം ടാങ്കാണ്.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டாயிரம் லிட்டரில் ஒன்றும், ஆயிரத்தி ஐநூறு லிட்ரு, பின்ன ஆயிரம் லிட்ரு, அதுக்கப்புறம் ஒரு ஐநூறு லிட்ரு இல்லை, நாலு சைஸ்லான்னு வரணும். அப்போ நாலு சைஸில் வந்து இந்த டேங்க் வந்து தயாராகுது. இப்போ இந்த டேங்க் வந்து நம்ம வண்டியிலேருந்து இறக்குறது, அது வந்து ஃபிட் பண்ணுற வரைக்கும் நம்ம வீடியோவை எடுத்துருக்குறோம். அதை வந்து நம்ம வந்து இடையில இடையில நான் வந்து காமிச்சு கொடுத்துட்றேன். இப்போ இந்த டேங்க் உண்டுல்ல, ഈ டேங்கோட திக்னஸ் எத்தனையான? திக்னஸ் ரெண்டரை இன்ச்சு திக்னஸ்.
തിക്നെസ് രണ്ടര ഇഞ്ചാണ് തിക്നെസ്. പിന്നെ ഇതിൻ്റെ അകത്ത് എട്ട് എം എം കമ്പി, ആറ് എം എം, അതിനുശേഷം നമ്മളെ പട്ടികാണിയുടെ കേബിള് കമ്പി, പിന്നെ ചിക്കൻ മെഷും ഉള്ളും പുറം വെച്ചു.
ஆ ம் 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 ம்
എന്നിട്ട് പിന്നെ ഒന്നേ ഒന്നാണ് മറ്റേ സിമെന്റിന്റെ കണക്ക്.
ம் ம் ம்
സിമെന്റ് എംസാൻഡ് ഇത് വെച്ചിട്ട് ഒരു ചട്ടി സിമെന്റിന് ഒരു ചട്ടി മണൽ വെച്ചിട്ടാണ് ഇത് ചെയ്യുന്നത്.
ஆ ஆ
ഇതിന്റെ കോൺക്രീറ്റ് എന്ന് പറയുന്ന മിശ്രിതം ഇതിന്റെ അടിയിൽ ഒരു അഞ്ച് ഫൗണ്ടേഷനിൽ ഒരു അഞ്ച് ചട്ടി കോൺക്രീറ്റ്, ബാക്കിയെല്ലാം എംസാൻഡ് വെച്ചിട്ട് എംസാൻഡ് വെച്ചിട്ട് സിമെന്റ് ആ ഓ അതാ അതെ ആ രൂപത്തിൽ.
ம் ம் ஆ எம்சாண்டும் மற்ற சிமெண்ட்டும் வச்சுட்டு ஒன் இஸ்ட் ஒன்று வச்சுட்டு இல்லை. இப்போ இது அடி பாட்டம் மட்டும் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரீட்டில் வந்து பண்ணுறாங்க. மற்றதெல்லாம் வந்து ஒரு சட்டி சிமெண்ட்னா ஒரு சட்டி எம்சாண்ட் வச்சுட்டு இல்லை ஸ்ட்ராங்காக தான். இப்போ இறக்கல் நம்ம பார்த்தோம், ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதில் வந்து எயிட் எம்எம் கம்பி யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம் கம்பி யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இந்த பட்டிகைண்ட
പട്ടി പട്ടികയുടെ കേബിൾ കമ്പി, പട്ടി ആ ആ പട്ടിക ആണിക്കമ്പിയുടെ കേബിള് ആ കേബിള്.
பட்டியோட கேபிள் கம்பி, மெஸ்ஸு சிக்கன் மெஸ்ஸு ஆணி கம்பியோட கேபிள், இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இது வந்துட்டு நிறையானுள்ள சாத்தியத்தை உண்டோ?
ഇല്ല, വിസർജം മൂന്ന് മണിക്കൂർ കൊണ്ട് വെള്ളമായിട്ട് ഔട്ട്ലൈറ്റ് അങ്ങോട്ട് പോകും.
அங்கிட்டு போகும்ல.
അല്ലാതെ ഒരു കാരണവശാലും വിസർജം നിറഞ്ഞിട്ട് ഈ ടാങ്കിൽ നിന്ന് വേറൊരു വണ്ടിക്ക് മാറ്റി കയറ്റി അല്ലെങ്കിൽ വേറെ കുഴിക്ക് മാറ്റി ഒന്നും ചെയ്യ വേണ്ട.
ம் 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 அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறையாத septic tank. இப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதுல இருந்து நம்ம வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரத்தில் வந்து அடுத்த டேங்க்கு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது உண்டு இல்லை, ഈ റൂമിൽ ഇപ്പോൾ എത്ര ഇത് ഈ ടാങ്കിൽ ഇപ്പോൾ എത്ര മുറികളാണ് ഉള്ളത്? നമ്മളിപ്പോൾ വെള്ളം மூணு அறைகளாയിട്ട് உண்டுல்ல, அப்
ഇതിനെ മൂ മൂന്നറകളായിട്ട് ആ അവസാനം അവിടെ ലാസ്റ്റ് എത്തുമ്പോഴത്തേന് വെള്ളമായിട്ട് പിന്നെ ഭൂമിയിലേക്ക് പോവാണ്.
ஆ போகும்ல. இப்போ நம்மள வந்து இதில் பைப்பு கொடுக்கும்ல.
ആ ഇൻ ഇൻലെറ്റ് ഇവിടെ ഇൻലെറ്റ് ആ
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஹோல் வந்து இருக்குது. இதை வந்து இந்த ரெண்டு கல்லை எடுத்துட்டு நம்ம என்ன செய்வோம்னா இதில் வந்து நம்ம பைப்பு கொடுத்துருவோம். அதையும் சாடின வெள்ளம் இங்கே பாருங்க, இதில் ஒரு கோடு இருக்கும். இதான் ஒரு ஒரு அரை அரைன்னு வச்சுக்கிங்களேன், ரூமு அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு ஒரு தடுத்து வச்சிருக்காங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் இதில் சாடும்ல, இது நிறையும் போ இதில் சாடும்.
ഫസ്റ്റ് ഇവിടെ വരും, ഇതിൽ മറിയും. ആ പിന്നെ ആ നേരെ ആ ഔട്ടർ പിറ്റിലേക്ക് പോകും.
இப்போ இதுல இருந்து பின்ன இதில் சாடும்ல.
ഇതിൽ ആ
லாஸ்ட்டு இங்கே இதை பாருங்க, இதான் வந்து ரிங் இறக்கிருக்காங்க. கடைசியாக இதில் வந்துடும். இதில் வரும்போது ஃபுல்லு தெளிஞ்ச வெள்ளமாயிட்டு வரும்ல.
തെളിഞ്ഞ വെള്ളമായിട്ട് പോകും. ആ
அப்போ இதுலேருந்து வந்துட்டு புறத்து இறங்கும் வெள்ளம்.
പുറത്തോട്ട്. പിന്നെ ഇവിടെ ചെയ്യാനുള്ളത്, ഇവിടെ ഒന്നരഞ്ച് മെറ്റലിട്ടിട്ടാണ് പാക്ക് ചെയ്യേണ്ടത്.
இதுலேருந்து புறம். ஆ ஆ ஓகே ஓகே.
ടാങ്ക് ഇരിക്കണ ഭാഗം മണ്ണ്.
ஆ
ഇവിടെ ഇത് വെള്ളം ഒഴിഞ്ഞു പോകാൻ വേണ്ടിയിട്ടാണ് ഈ ഭാഗം കല്ലെന്ന് കല്ലിട്ട് ഒന്നരഞ്ച് കല്ലിട്ട് പാക്ക് ചെയ്യേണ്ടത്.
ம் ஆ ஆ இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்லாம் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து மண் போட்டுருவோம். இந்த இடத்துக்கு மட்டும் என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா ஒன்றரை இன்ச்சு மெட்டல் வந்து போட்டு ஃபுல் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு இப்போ விட கருங்கல் உண்டு இல்லை, ஆ கருங்கல் பொட்டிச்சு தான்.
ആ അത് ബോളർ സോളിങ് മാതിരി ആ ബോളർ ഒക്കെ ഇടാം, അതൊക്കെ ഇടാം.
அப்போ இந்த மாதிரி கருங்கல் வேற கல் எது கல் கிடைச்சாலும் போட்டுட்டு
വെള്ളം തട്ടുമ്പോൾ അലിയാത്തത് എന്തും ഇട്ട് കൊടുക്കാം.
ஆ அதான் வெள்ளம் வந்து அதில் தண்ணி வந்து இறங்குச்சுன்னா அந்த கல் எதெல்லாம் வீணாக போகாமல் இருக்குதோ அதை வந்து என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா போட சொல்கிறாங்க. நம்ம கருங்கல் இருக்கு, கல் கல் இட்டதுன்ற சேஷம் மோல்ல வந்துட்டு சாக்கிடணும்னு പറഞ്ഞിல்ல, சாக்கிடான்னு எந்த காரணம்?
ചാക്കിട്ടിട്ട് ആ ചാക്കിട്ടിട്ട് മണ്ണിടുക. അപ്പൊ ഈ മണ്ണ് താഴെ പോവാതിരിക്കാൻ ലാസ്റ്റ് മണ്ണിട്ട് മൂടുമല്ലോ, ആ മണ്ണിന്ന് ഒട്ടും താഴെ പോവാതിരിക്കാനാണ് ലാസ്റ്റ് ചാക്കിട്ട് മൂടും.
ஆ ஆ
ചാക്ക്
சாக்கிடுனது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்லுக்கு மேலே சாக்கு போடுறதுக்கு என்ன டீட்டெயில் சொல்கிறாங்கன்னா, நம்ம சாக்கு போடாமல் மண்ணு போட்டால் நேராக வந்து கல்லோட கேப்பு ஃபுல்லு மண்ணாகி போகும். அப்போ இட்டுட்டு காரியம் இல்லாத ஆகும்ல.
ഇല്ല ഇല്ല അതാ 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 അതാ
அப்போ மேலே வந்து நம்ம சாக்கு போட்டு வச்சுட்டோம்னு சொன்னால் அதுக்கு வந்து என்ன ஆகாதுன்னா அது கல் கேப் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அதில் வந்து வெள்ளம் வெளிஞ்சு போகும். ഇതിനെന്തെങ്കിലും വാറണ്ടി ഉണ്ടോ? വാറണ്ടി
ഇതിന് ഒരു മുപ്പത്തഞ്ച് നാൽപ്പത് വർഷം അപ്പുറമല്ലാതെ ഇങ്ങോട്ട് ഇതിന്റെ ബാക്കിൽ ഒട്ടും കംപ്ലൈന്റ് വരാതെ
கம்ப்ளைண்ட் வரும்ல, அது உറപ്പാണല്ലേ?
അത് ഉറപ്പാണ്. അത്
அப்போ இது முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் வந்து இது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது வந்துட்டு இப்போ இடையில வெள்ளம் நிறைய பரிவாடி ஒன்றும் இல்லை, இதில் உറப்பாണ്.
ഇല്ല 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 നമ്മൾ അഞ്ച് വർഷം ഒരു വീട്ടിൽ ഈ ടാങ്ക് വെച്ചിട്ട് അവർക്ക് വേറെ വീടുണ്ടാക്കുന്ന സമയത്ത് ഫൗണ്ടേഷൻ ചെയ്യുമ്പോൾ ഇതിന് പ്രയാസം വന്നു.
ஆ ஆ
അപ്പൊ ചെയിൻ ബ്ലോക്കിലെ ഈ ടാങ്കിനെ വെച്ച ടാങ്കിനെ നമ്മൾ മാറ്റി, കുഴിന്നെടുത്ത് മാറ്റി മാറ്റി ജെ സി ബി തട്ടി മറിച്ചപ്പോൾ കറുത്തിട്ടൊരു കഷായം മോഡലിൽ വെള്ളം എന്നല്ലാതെ വിസർജം കട്ടയായിട്ട് ഒന്നുമില്ല.
ஆஹா ஆஹா ஒன்றும் இல்லை.
എന്നിട്ട് മൂന്ന് മാസം അവർ വെളിയിലിട്ടിട്ട് പിന്നെ അവരെല്ലാ പണിയും കഴിഞ്ഞിട്ട് വീണ്ടും അവർക്ക് ആ ടാങ്കിനെ ഇറക്കി കൊടുത്തിട്ട് അത് ഇപ്പോഴും ഉപയോഗം നടക്കുകയാണ്.
ஆ സ്ഥലം എവിടെയാണ് அப்போ அது?
ഈ പാതാക്കര പാതാക്കര
இப்போ நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் பாதாக்கரை. இந்த மாதிரி ஒரு டேங்க் வச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழிஞ்சிட்டு அவங்க வேற ஒரு வீடு வைக்கிறப்ப இதை மாற்ற முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க.
അഞ്ച് വർഷം.
அப்போ இவங்க என்ன செய்யறாங்கன்னா வந்து எடுத்துட்டு மறுபடியும் மாத்துறப்ப அதெல்லாம் தண்ணியாக தான் இருந்ததை சொல்லி கட்டியாக ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ആ ഇപ്പൊ ഏഴ് മൂന്നര ടാങ്കിന്റെ റേറ്റ് ഇരുപത്തി മൂന്നായിരം രൂപ.
ம் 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 ஆ
ഇതിന്റെ ഔട്ടറിന് സെപ്പറേറ്റ് ഇതിന് അയ്യായിരം രൂപ. ഈ രണ്ടടി വീതി, രണ്ടര വീതി, രണ്ടടി ഉയരം, അങ്ങനത്തെ രണ്ട് റിങ്ങാണ് നമ്മൾ ഇതിന് വെച്ചു കൊടുക്കുന്നത്.
ஆ ம் ஆ இப்போ இது இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்.
അപ്പൊ അതിന് അയ്യായിരം രൂപ വരും. ഈ ആ അപ്പൊ ഇത് ടോട്ടൽ ഇരുപത്തെട്ടായിരം. ഈ ഇരുപത്തെട്ടായിരത്തിന് കസ്റ്റമർ കുഴി എടുത്ത് തരണം.
இப்போ ஆ ஆ ம்
കസ്റ്റമർ കുഴി എടുത്ത് തന്നിട്ട് നമ്മൾ കമ്പനിയിൽ നിന്ന് വണ്ടിയിൽ ഏറ്റി കൊടുന്ന് ഇതിൽ കുഴിയിലിറക്കി വാട്ടർ ലെവൽ ചെയ്ത് നമ്മളെ പണി കഴിഞ്ഞു.
ஆ ஆ
പിന്നെ കണക്ഷനും തൂർക്കലും പാർട്ടിയാണ്.
ஆ ஆ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கிறது வந்து ஒரு ரெண்டாயிரம் லிட்டரு கொள்ளளவு உள்ள ஒரு டேங்கு. இதுக்கு வந்து நம்ம குழி எடுத்து கொடுத்துடணும். இப்போ நாங்கள் தான் குழி எடுத்து கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரம் இல்லாமல் இந்த ரிங்கு லாஸ்ட்டாக வர்ற இந்த டேங்க் வந்துட்டு இந்த ரிங்கு வந்துட்டு இது நம்ம வந்து செப்பரேட்டாக காசு கொடுக்கணும். அப்போ இது வந்துட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபா. இது வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் இல்லை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். இது ரெண்டாயிரம் உள்ள டேங்குக்கு.
ടാങ്ക്
இப்போ ஆயிரத்தி ஐநூறுன்னு எத்தனை வரும்?
ആ പത്തൊമ്പതിനായിരത്തി അഞ്ഞൂറ്.
பத்தொம்போதாயிரம். அப்போ ஆயிரத்தின்னு உள்ளதோ
ആയിരത്തിനുള്ളത് പതിനഞ്ച് അഞ്ഞൂറ്.
பதினஞ்சு ஐநூறு. பின்ன ஐநூறு உள்ளதோ பதிமூணாயிரம்.
പതിമൂന്നായിരം.
இது வந்து ரேட்டு. இப்போ இது வந்துட்டு எங்களை இறக்கி கொடுக்கும்ல, இவன் இறக்கி கொடுக்கறது எல்லாமே உங்களோட சில, அதுன்னு பைசா ஒன்றும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
അതെ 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 അതെ. ഇല്ല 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 ഇല്ല.
அது இறக்கி கொடுக்கணும்.
അതിൽ ആ റേറ്റിൽ ഇതെല്ലാം പെടും.
ஆ இது
ട്രാൻസ്പോർട്ടിങ് പെടും, ലേബർ പെടും, എല്ലാം പെടും.
ஆ அப்போ அவங்க வண்டியில் ஏ ஏற்றி கொண்டு வந்து இங்கே இறக்கி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே வந்து உங்களோட செலவில் உள்ளது இல்லை. இப்போ வந்துட்டு இப்போ இது கூடுதல் எத்தனை ஆൾക്കാർ உபയോഗിക്കുന്ന സ്ഥലത്ത് ரெண்டாயிரம் லிட்டர் வேணும்?
ഇത് കൂടുതൽ ഇപ്പൊ ഏറ്റവും കൂടുതൽ ടാങ്ക് പോണത് ആയിരത്തി അഞ്ഞൂറ് ലിറ്റർ ആണ്.
ஆ ஆ அது எத்தனை ஆൾക്കാർ உள்ள?
അതിനുള്ള ഫാമിലി ഉള്ളൂ ഇപ്പോൾ വീട്ടിൽ. അതിനുള്ള അതില് ഒരു പത്ത് പന്ത്രണ്ട് ആള് പോവും.
ஆ ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் உள்ளதுல ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் உள்ளது உபயோகிக்கலாம். அப்போ ஒரு நாலாள் அஞ்சாள் உள்ளது ஒரு ஆயிரம் உள்ளது மதி இல்லை.
ഒരായിരം ലിറ്റർ,
பின்ன ரெண்டாள் உள்ளவரൊക്കെ ஒரு ஐநூறு லிட்டர் உண்டெങ്കിലും மதியாகும்ல.
അഞ്ഞൂറ് ലിറ്റർ അങ്ങനെ.
இப்போ இதை வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம பின்ன வந்துட்டு ஒவ்வொரு வெள்ளம் நிறைஞ்சி போய் நிறைஞ்சி போயின்னு பறஞ்சிட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்துட்டு അതിനെ ஒழுவாக்கணும்ல வண்டி விழிச்சிட்டு அங்கனத்த ஒரு இடங்காரு இல்லை.
ഏ, ആ, അത് ഒരു കംപ്ലൈന്റ് അങ്ങനല്ല വരില്ല.
அப்போ அது மா- அது என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி வந்து வேற வண்டியை நம்ம கூப்பிட்டு இது இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாத்துறதுக்காக நிறைஞ்சு போச்சுன்னா நம்ம ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்க தான் செய்வோம். அப்போ அந்த மாதிரி செலவு வந்து இதில் இருக்காது அப்படின்னு சொல்லி இது வந்து இப்போ கேரளத்தில் உள்ள ஆൾക്കാரும் நம்மளை வீடியோ காணும் இல்லை, நம்மள ஏலங்குளம் மற்ற பெருந்தல்மண்ணக்காரருக்கும் காணும்.
ഉം, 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 ഉം,
அப்பங்களும் கரெக்டு கம்பெனி உள்ள ஸ்தலம் பின்ன உங்களோட மொபைல் நம்பர் இதில் கொடுக்கா இல்லை.
ഉം. ഉം, ഉണ്ട്, ഉണ്ട്, ഉം, കൊടുക്കാം. ഉം, ഉം.
இப்போ நம்ம கேரளத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட உங்களோட கம்பெனி பேர் உண்டோ? பேர் எந்த பேர்?
ആ പെർഫെക്റ്റ് പെർഫെക്റ്റ്
ஆ கம்பெனி பேர் வந்து பர்ஃபெக்ட் ரிங்கோ.
ആ ആ septic tank perfect perfect cement septic tank S N D P college stop Alumkoottam Perinthalmanna.
எந்த ஃபுல் பேர் അവിടെ கேமரா நோக்கி பாரு. ah ah ஆ இந்த பெருந்தல்மண்ணா அதை சுற்றி உள்ள பாகத்தில் உள்ளவங்க இந்த பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டேங்க் எங்கே கிடைக்குதோ அதை வந்து எடுத்து உபயோகிக்கலாம் இல்லை, பிரச்சனை ஒன்றும் இல்லை, லாங் லைஃப் வரும்ல.
ഉം, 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 വരും.
இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
ഓക്കെ.
இல்லை.